அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மீனராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த தை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாம். முதலாவதாக சனி பகவானையே பார்ப்போம். சனி பெயர்ச்சி ஆகிருச்சு. இப்போ சனி பெயர்ச்சி ஆனதுனால உங்களுக்கு ஏழரை சனி இப்போ ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. என்னடா நம்ம வந்து பல வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம், இன்னியும் வந்து நமக்கு ஒரு நல்ல காலமே பிறக்கலை, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக இருந்துக்கிட்டே இருக்குது. இதில் ஏழரை சனி வேற இப்போ வந்து சேர்ந்துருச்சு. அதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கை என்ன ஆகுமோ அப்படின்னு எல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எதுவுமே ஆகாது. சரிங்களா? ஏழரை சனி வந்து எப்பயுமே வந்த உடனேயே வேலை செய்யாதுங்க. ஏழரை சனி போகிற போது தான் வேலை செய்யும், அதிகமாகவே முடியிறப்ப தான் செய்யும். அப்போது ஏழரை சனியை பற்றி கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியம் இப்போதைக்கு இல்லை. இப்போதைக்கு ஏழரை சனிக்கால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வாகனங்களால் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இப்போது ஏற்கனவே வண்டி வச்சுருக்கீங்கன்னா அடிக்கடி கொஞ்சம் ரிப்பேர் ஆகும், அல்லது வண்டி இல்லைன்னா புதுசாக வண்டி வாங்குற மாதிரியான சூழ்நிலைகள் சில மீனராசிக்காரங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி வாகன தொழிலில் இருக்கிறவங்க, வண்டி வாகன துறையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் விரய செலவுகள் ஏற்படலாம். மற்றவங்களுக்கு இந்த ஏழரை சனியினால எந்தவித பாதிப்புமே ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு கிடையாது. அதனால ஏழரை சனி பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுடைய ராசியில தான் ராகு பகவான் வந்து இருக்காரு. ராகு பகவான் பொதுவாக ராசியில இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் எடுத்த காரியங்களை கொஞ்சம் நடக்க விடாம தடங்கள் பண்ணுவார். எந்த காரியத்தையும் கொஞ்சம் லேட்டாக்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் கொடுப்பாரு, கொஞ்சம் லேட்டாக கொடுப்பாரு. கேது பகவான் ஏழு ஏழுல இருக்காரு. கேது ஏழுல இருந்தா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளை கொண்டு வந்துடும், ஏதாவது பகமையே உண்டு பண்ணி விட்டுரும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு தகாத உறவுகளை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால ரொம்பவே கவனமா இருக்கணும். தேவையில்லாத நண்பர்களோட, ஆண் நண்பர்களா இருந்தாலும் பெண் நண்பர்களா இருந்தாலும் அவங்களோட பேசுறத தவிர்த்துக்கணும், குறைச்சிக்கணும். அதுதான் ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைன்னா ஏதாவது உறவு ஏற்பட்டு குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை தவிர்த்துக்க வே வேண்டியது நீங்க கவனமாக இருக்கணும். ரெண்டாவது இடத்துல உங்களுக்கு குரு பகவான் இருக்காரு. குரு பகவான் ரெண்டுல இருக்கிறது உங்களுக்கு நல்லதுதான். ஏன்னா ரெண்டாவது இடத்துல குரு பகவான் இருந்தா ஏதாவது ஒரு வகையில பொருளாதாரத்துல உங்களுக்கு கொடுக்கணும்னு இருப்பாரு. அப்போ ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ இனிமேலு பணம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அப்போ பண கஷ்டமெல்லாம் இனிமே தீரும் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம்.
நிறைய பேருக்கு கடன் அதிகமாக இருக்கும். கடன் வந்து நீங்கள் அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இனிமேல் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு இருக்கும். கண்டிப்பாக கடனை முடிக்கணும் அப்படிங்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அப்போது குரு வந்து சகல பாக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னு இருக்கிறதால உங்களுக்கு கொடுப்பாரு. அதே மாதிரி தொழில் சார்ந்த நன்மைகளை கொடுக்கணும் அப்படிங்கிற விதி குருக்கு இருக்கு. ஏன்னா அவரு தான் பத்தாம் அதிபதியாக இருக்காரு. அப்போ பத்தாம் அதிபதி குரு நன்றாக இருக்கிறதுனால இனிமேல் தொழிலில் உங்களுக்கு இடைஞ்சல்கள் வராது. அப்போ தொழிலில் இருக்கிற இடைஞ்சல்கள் எல்லாமே விலகணும் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அப்போ தொழிலில் இருக்கிற சிரமம், சிக்கல்கள் எல்லாமே விலகி இனிமேல் தொழில் நல்ல லாபத்தோடையும் நல்ல ஆதாயத்தோடையும் நடக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இருக்கு, கண்டிப்பா இருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. அதே மாதிரி குழந்தைகள்னால நன்மைகள் கொடுக்கும், கோவில்னால நன்மைகள் கொடுக்கும், பெரியோர்கள்னால நன்மைகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு கஷ்ட நஷ்டங்கள் தீர்ந்து நகை நட்டுக்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள்லாம் கூட இந்த காலகட்டத்துல கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறையவே இருக்கு. அதனால இப்போ நீங்க பல வருடங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலுமே கூட இனி வரக்கூடிய காலங்களை கஷ்டப்படாத மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். பிரச்சனைகள் எதுவுமே வராது. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக விலகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால படிப்படியா உங்களை விட்டு சிக்கல்கள், சிரமங்கள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இனிமே நன்மைகள் மட்டுமே நடக்கணும்னு இருக்கும். அதனால கண்டிப்பா உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். சூரிய பகவான் பதினோராவது ராசியில இருக்கிறது உங்களுக்கு நல்லதுதான். சூரிய பகவான் பதினோராவது ராசியில இருந்தா அரசாங்க அதிகாரிகள்னால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அரசாங்க உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளோட ஒத்துழைப்பும் உதவி உதவியும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இப்பொழுது இருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதனால அரசு வழி ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போகுதுங்க. செவ்வாய் பகவானை பொறுத்தளவுக்கு ரெண்டாம் அதிபதி மற்றும் ஒன்பதாவது அதிபதி பத்தாம் இடத்துல இருக்காரு. அப்போ தொழில் ஸ்தானத்துக்குரிய செவ்வாயும் உங்களுக்கு நல்லா இருக்காருன்னு தான் அர்த்தம். அப்போ செவ்வாய் வந்து சிலருக்கு பூமி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் தொழில இருக்கிறவங்களுக்கு மிகுந்த யோகங்களை செவ்வாய் பகவான் கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு ரொம்பவே இருக்கு. இப்போ செவ்வாய் பகவான் வந்து தை மாதம் இருபத்தி ஓராம் தேதி பதினோராவது ராசிக்கு வருவாரு. அப்போ பூமியினால பூமி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் மிகுந்த யோகமும் ராஜ யோகமும் கூட கிடைக்கும். மிகுந்த பணபலமெல்லாம் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி காவல்துறையில வேலை பார்க்குறவங்க, இராணுவத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு மிகுந்த யோகமான காலமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
புத பகவானை பொறுத்தளவுக்கு நான்காம் அதிபதியாக இருக்காரு. நான்காம் அதிபதியாக இருந்து உங்களுக்கு நான்காவது இடத்தை தான் பார்க்கறாரு. நான்காவது இடத்தை புத பகவான் பார்க்கறதால சொத்துக்கள்ல இருக்கிற பிரச்சனைகள் தீரும். சிலருக்கு சொத்து சுகங்கள் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த தை மாதத்துல இருக்கு. அதே மாதிரி ஏழாம் அதிபதி உங்களுக்கு பத்தாவது ராசியில இருக்கிறதுனால கணவன் மனைவியருக்கு நல்ல வேலை வாய்ப்புகள், நல்ல முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவினாலேயோ இல்ல கணவன் மனைவி வீட்டார்கள் மூலியமாகவோ நல்ல ஆதாயங்கள் கிடைக்க போகுது. நல்ல ஒத்துழைப்பு, நல்ல உதவிகள் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. அதே மாதிரி புதன் பத்துல இருந்தாலும் செவ்வாய் பத்துல இருந்தாலும் நல்ல பேர் புகழ் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு உங்களுக்கு இருக்கு, கிடைக்கணும்னு இருக்கு. தை மாதம் பதிமூணாம் தேதி புத பகவான் பதிமூணாவது ராசிக்கு வந்துருவாரு. அதுக்கப்புறம் கல்வித்துறையில இருக்கிறவங்களுக்கும், இந்த அக்கௌண்ட்ஸ் துறை, ஆடிட்டிங் துறையில இருக்கிறவங்களுக்கும், பத்திரிகை துறையில இருக்கிறவங்களுக்கும் மிகுந்த யோக பலன் இந்த மாதத்துல கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. சுக்கிர பகவானை எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிர பகவான் தற்பொழுது ஒன்பதாவது ராசியில தான் இருக்காரு. தை மாசம் அஞ்சாம் தேதி வந்து பத்தாவது ராசிக்கு வருவாரு. பொதுவா சுக்கிரன் மட்டும் பத்துல இருக்கக்கூடாது. அப்போ வேலையில இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சுக்கிரன் பத்துல இருந்தா ஒரு சிலருக்கு வேலை போறதுக்கான வாய்ப்புகள் வந்துடும், பிரைவேட்ல வேலை பார்க்கறவங்களுக்கு. அதனால தை மாசம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வேலை பார்க்கறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஆனா வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ஆக ஏழரை சனி நடந்தாலுமே கூட கடந்த கால நிலைகள் எல்லாமே கஷ்டமான சூழ்நிலைகளாக இருந்தாலுமே இனி படிப்படியாக சிக்கல்களும் சிரமங்களும் விலகி இந்த தை மாசத்துல இருந்து உங்களுக்கு சகல விதமான யோகங்களும் சகல விதமான பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மீன ராசிக்காரர்கள் தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் பணியிடத்துல நீங்க செய்யக்கூடிய வேலை திறமையினால உங்களுக்கு பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதம் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு வேலையையும் முடிவு எடுக்க வேணாங்க. சவால்களை நீங்கள் சிறப்பாக எதிர்கொண்டு வெற்றி பெற போறீங்க. குடும்பம் பணியிடத்துல மூத்தவங்களோட அன்பும் ஆதரவும் நீங்கள் பெற போறீங்க. குறிப்பிட்ட காலத்துல உங்களுடைய வருமானம் உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க சீராக பராமரிப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த தை மாதம் உங்களுக்கு மேலும் சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.